மத்திய கிழக்கு வன்முறையின் வேராக உள்ளது இஸ்ரேல். நெத்தன்யாகு போன்ற ரவுடிகளை ஆதரிக்கும் அமெரிக்கா. ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் கடும் எச்சரிக்கை. மத்திய கிழக்கு வன்முறையின் வேரான இஸ்ரேலை அமெரிக்கா ஆதரித்து வருவதாக ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லா குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு ரவுடி என்றும் விமர்சித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் நடைபெற்ற உலக பொருளாதார கூட்டமைப்பு நிகழ்ச்சியில் பேசிய அவர், நெத்தன்யாகுவிற்கு கிடைக்கவுள்ள தண்டனையில் அமெரிக்கா பங்கு கொள்ள வேண்டாம் என எச்சரித்துள்ளார். மத்திய கிழக்கில் நிலவும் வன்முறைக்கு வேராக இஸ்ரேல் இருப்பதாகவும் அதற்கு காரணம் நெத்தன்யாகு போன்ற ரவுடியை அமெரிக்கா ஆதரிப்பதுதான் என பகிரங்கமாக விமர்சித்தார். காசா போர் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பாலஸ்தீனிய மக்களை பாதுகாப்பதற்காக ஏமனில் ஹவுதி அரசு செங்கடலில் இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை தாக்குகிறது. இது அவர்களின் தனிப்பட்ட விருப்பம், அவர்களின் நலன் சார்ந்த விஷயம். எங்களிடம் இருந்து உத்தரவுகளை பெற்று அவர்கள் இந்த தாக்குதல்களை நடத்தவில்லை என அவர் விளக்கமளித்துள்ளார். காசா இஸ்ரேல் போரில் நேரடியாக களத்தில் இறங்காத ஈரான் அதே நேரம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் ஹிஸ்புல்லா, ஹவுதி படை, ஹமாஸ் ஆகிய அமைப்புகளை முழுமையாக ஆதரித்து வருகிறது. ஈரானில் அண்மையில் நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலின் ஆதரவுடன் இந்த தாக்குதலை I S தீவிரவாத குழு நடத்தியிருக்கலாம் என சந்தேகம் எழுந்தது. இந்த நிலையில் இதற்கு பதிலடியாக சிரியாவில் உள்ள I S தீவிரவாத முகாம் மற்றும் ஈராக்கின் எர்பிலில் உள்ள மொசாத் முகாம்களை தாக்கியதாக ஈரான் அறிவித்தது குறிப்பிடத்தக்கது.